சொல்ல போனால் நம்மளுக்கு வந்து இப்படி தெரியாமல் போயிடுச்சு, இங்கிலீஷ் தான் பெருசுன்னு நினச்சிட்டு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுட்டாங்க, இங்கிலீஷில் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வெரி ப்ரௌடு, நான் வந்து பெருமையாக நான் நினைக்கிறேன், நம்ம தமிழில் வந்து நீங்கள் இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அண்ட் தமிழில் வந்து புலவர்கள் பேசி நான் பார்த்துருக்கேன், பெரியவர்கள், டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் பேசி பார்த்துருக்கேன். ஒரு ஹோம் மேக்கர்ஸாக ஒரு வீட்டில் என் அம்மா பேசுகிற மாதிரி இருந்துச்சு, என் அக்கா பேசுகிற மாதிரி இருந்துச்சு, எங்கள் அண்ணி பேசுகிற மாதிரி இருந்துச்சு நீங்கள் பேசுகிறது எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து நான் டான்ஸ் ஆடின குழந்தைய சொல்லணும். அவங்களோட அவங்க அம்மா வந்து அந்த குழந்தைக்கு இப்படி ஆடு, இப்படி பண்ணு அப்படின்னு கீழே இருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தெரிஞ்சிச்சு ஒரு உமனா அவங்களால செய்ய முடியாததை அவங்க பொண்ணு செய்கிறா, அதை நினச்சி அவங்க எவ்வளோ பெருமைப்பட்டாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த குழந்தை ரொம்ப நல்லா வருவாங்க. அவங்க அம்மாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன், அவங்க இங்கே இல்லை, பட் ஸ்டில். அப்புறம் வந்து கவிதை படித்தாங்க ஒரு சகோதரி, முதியோர் காப்பகத்தை பற்றி. எனக்கு வந்து அப்படியே புல் அரிச்சிடுச்சு அதை கேட்ட உடனே. ரொம்ப அருமையாக பாடினாங்க. நான் மேடம் கிட்ட அது ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன், அந்த கவிதை எல்லாமே எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாங்கள் காப்பகத்தில் எங்கெங்கெல்லாம் எங்களால் டிஸ்பிளே பண்ண முடியுமோ அங்கெல்லாம் நாங்கள் அந்த கவிதையை எழுதி அவங்களோட பேரோடு நாங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறோம். Thank you for that. அப்புறம் பாடல் பாடிய சகோதரி வந்து ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி தமிழில் சொல்கிறதுன்னு தெரியல. அந்த புல் அரிச்சிடுச்சு அந்த பாட்டை உடனே. தக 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 தன ஆடவா அப்படின்னாங்க. எங்களுக்கு எந்திரிச்சு ஆடணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நன்றி சகோதரி, நானும் ரொம்ப பெருமை பண்ணுறேன். ப்ளஸ் குரூப்பாக ஒரு பாட்டு பாடினீங்க, அது வந்து ஒரு ஆத்மார்த்தமாக இருந்துச்சு, ஒரு சோல்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கீழே உட்காரும்போது ஒரு அமைதி, ஒரு பீஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஒரு கடவுள்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்து நம்ம ஒரு ஒரு உறவாடுறோம், கான்வர்சேஷன் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த நிமிஷம் வந்து கடவுள்கிட்ட நான் இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, கடவுள் நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுறாரு அதை வச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு நான் வந்து வேதநாயகி அம்மா, அவங்க வந்து மன்னார்குடி, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க மூலியமாக தான் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து எங்கள் காப்பகத்தில் நடந்திருக்கு அப்படின்ட்டு. வேதநாயகி அம்மா ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க சிங்கிள் பர்சன், நார்மலாக ஒரு பப்ளிக் மாதிரி தான் வந்தாங்க. அவங்களோட திருமண நாளுக்கோ அவங்களோட பையனோட கல்யாண நாளுக்கோ அந்த மாதிரி தான் வந்து எங்கள் காப்பகத்துக்கு நூறு இரநூறு பேர் இருக்காங்க காப்பகத்தில். அந்த இரநூறு பாட்டி தாத்தாங்களுக்கும் நான் ஒரு வேளை சாப்பாடு போடுறேன் அப்படின்ட்டு தான் வந்தாங்க. ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு அவங்களால எங்களுக்கு வந்து ஒரு இரநூறு சகோதரிகளோட வாழ்வாதாரம் வந்து ஒரு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா மேடம் சொன்ன மாதிரி கோயிலில் போய் நீங்கள் பாடியிருக்கீங்க எங்கே பார்த்தாலும். ஸோ என்னால் கோயிலில் போய் கேட்க முடியும், இல்லை நான் வந்து உங்களை சோர்ஸ் பண்ணி எங்கேயாவது கேட்க முடியும். ஆனால் எங்கள் காப்பகத்தில் உள்ள இரநூறு பாட்டி தாத்தாங்களையும் எங்கள் அவங்களால இதை கேட்கவே முடியாது. அவங்களா வந்து படிச்சிருப்பாங்க, எ எங்கேயாவது ஒருத்தவங்க சகோதரிகள் பாடியிருப்பாங்கல்ல. ஆனால் ஒரு ஐம்பது பேர் கூட அவங்க எங்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் பாடினது வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பெருமையாகவும் நன்றி நான் அதுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
மேடம் குறிப்பிட்ட மாதிரி எங்க தாத்தாக்கு வந்து கடவுள் பக்தி வந்து கிடையாது, கடவுள்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்வது வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு, ஆனா அது கடவுள்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா நீங்க வந்துட்டு போன அன்னைக்கு ஒரு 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 வாரம் அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்திருக்காரு, அதனால கடவுள் இருக்காருன்னு நான் சொல்றேன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒரு இன்னொரு பெருமை என்ன இருந்துச்சு அப்படின்னா, இவ்வளோ பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளில வந்திருக்காங்க. ஏன்னா அவருக்கு எண்பத்தஞ்சு வயசாகுது. ஸோ அவரோட வயசுல அவங்க கூட இருந்தவங்கெல்லாம் யாரும் இப்படி வெளியில வந்திருக்க மாட்டாங்க. நான் பேத்தி, நான் படிச்சுட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு நடுவுல உள்ளவங்க வந்து வெளியில வருவாங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நீங்க அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நான் sorry to say that Brahmin community தான் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், லேடிஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பாடி, அப்ப நம்ம கம்யூனிட்டியில ஒருத்தவங்க வராங்கங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நம்ம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்த அனைவர்களுக்கும் நான் மேடமுக்கு தான் இது பண்ணலான்னு போர்வை போத்தலான்னு நினைச்சோம். ஆனா தாத்தா சொன்னாங்க, ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு நீங்க வந்து ஊக்குவிக்கணும், எல்லாருக்கும் நீங்க வந்து என்கரேஜ் பண்ணுங்க, எல்லாருக்கும் நீங்க துண்டு போத்துங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவங்க எல்லாருக்கும் பண்ணாங்க. ரொம்ப நன்றி ஃபார் that. And இவ்வளோ கேர்ள்ஸ் லேடிஸ் இங்கே இருக்கிறதுனால நான் காமனாக சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து இவ்வளோ வெளியில் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ஃபஸ்ட்டு பெருமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களோட உடம்ப வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும்தான் நம்மளுக்கு சொத்து. நாளைக்கு நீங்கள் எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ நகை இருந்தாலும் எதுவுமே நம்மளுக்கு கூட வர போகிறதில்ல. இதுவுமே நான் அந்த எண்பத்தஞ்சு வயசுல இன்னைக்கு நடராஜன் ஐயா வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் மாடெல்லாம் பார்த்துட்டு வயலெல்லாம் பார்த்துட்டு வந்து காப்பகத்தையும் பார்த்துக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து தான் அதை நான் கற்றுக்கிட்டது. உங்ககிட்டயும் நான் அதை சொல்லிக்கிறேன், தயவு செய்து அவங்கவுங்க உடம்ப வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உங்கள் பையனுக்காவோ பொண்ணுக்காவோ பேரனுக்காவோ பேத்திக்காவோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத உங்களுக்காகவும் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷமாவது நடங்க, உங்களோட ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன். நம்மளோட உடம்பு தான் நம்மளுக்கு முக்கியம். இன்னும் ஒரு திங், இது வந்து முடிச்சிடுறேன் சீக்கிரமா. இன்னொரு லாஸ்ட் திங், தாய்ப்பால் அப்படிங்கிறத பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய லேடிஸ் இருக்கிறதுனால அதையும் சொல்லிக்கிறேன். தாய்ப்பால் வந்து இருக்கிறதுலே அமிர்தம், அது வந்து தாய்ப்பால் தான். ஸோ நீங்கள்லாம் அதை கொடுக்க தவறி இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச மகளிர் யாரெல்லாம் குழந்தை பெற்றிருக்காங்களோ அவங்க கிட்ட சொல்லுங்க, மேக்சிமம் எவ்வளோ நாள் உங்களால் தாய்ப்பால் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நாள் கொடுங்கம்மா, அதுதான் நல்லது. உன் குழந்தை சாப்பிட மாட்டேங்குது தாய்ப்பாலை நிறுத்திடு அப்படின்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. தாய்ப்பால் ஒரு அமிர்தம், ஒரு சிவனே அதை கொடுத்துருக்காருன்னு நினச்சி அதை ஒரு சிவனோட அமிர்தம்னா நினச்சி உங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. தாய்ப்பால் கொடுக்கறதுனால அவங்களோட அழகு போயிடும்லாம் நினைக்காதீங்க. நான் நாலரை வருஷம் கொடுத்தேன், அவங்க இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் தயவுசெய்து அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் சொல்லுங்க.